வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு ஒன்பதாம் வகுப்பு அறிவியல்ல காலாண்டு பகுதிக்கு முக்கியமான எந்தெந்த கணக்குகள்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் க அளவீட்டியல் பாடத்துல பூமியில் ஒரு மனிதரின் நிறை ஐம்பது கிலோகிராம் எனில் எடை எவ்வளவு? அப்ப நிறை கொடுத்துட்டாங்க, எம் ஈக்குவல் டு ஐம்பது கேஜி. எடை கண்டுபிடிக்க சொல்றாங்க. எடை ஈக்குவல் டு அதோட என்ன பண்ணணும், புவியீர்ப்பு முடுக்கத்தை பெருக்கணும். அதோட மதிப்பு ஒன்பது புள்ளி எட்டு மீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர். அப்ப டபிள்யூ கூட டபிள்யூ ஈக்குவல் டு ஐம்பது இன்ட்டு ஒன்பது புள்ளி எட்டு பெருக்குனா நானூத்தி தொண்ணூறு நியூட்டன். அதே மாடல்ல மற்றும் ஒரு கணக்கு, அதாவது தொண்ணூத்தெட்டு நியூட்டன் எடையுள்ள பொருளின் நிறை காண்க. அப்ப டபிள்யூ தொண்ணூத்தெட்டு நியூட்டன், ஜி ஒன்பது புள்ளி எட்டு நம்மளுக்கு தெரியும் புவியீர்ப்பு முடுக்கத்தின் மதிப்பு. இப்போ டபிள்யூ ஈக்குவல் டு எம்ஜி, இங்கே எம் தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஜி அங்கே வந்தால் பெருக்கல்ல இருக்கிறது இங்கே வந்தால் வகுத்தல்ல வரும். அப்போ தொண்ணூத்தெட்டு ஒன்பது புள்ளி எட்டால் வகுத்தா எம் ஈக்குவல் டு பத்து கிலோகிராம். அடுத்து ரெண்டாம் பாடத்துல கேட்க வாய்ப்புள்ள எந்த கணக்கு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் காலாண்டு எக்ஸாம்ல கேட்டிருக்கிறாங்க. ஒரு பந்தய மகிழுந்து நாலு மீட்டர் பை வினாடி ஸ்கொயர் என்ற சீரான முடுக்கத்தில் பயணிக்கிறது. புறப்பட்ட பத்து வினாடியில் அது கடந்த தொலைவு தூரம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ இந்த இடத்துல முடுக்கம் ஏ ஈக்குவல் டு நாலு மீட்டர் பை செகண்ட் ஸ்கொயர் கொடுத்துருக்குறாங்க. ஆரம்ப திசைவேகம் எப்பயுமே ஜீரோ தான். அடுத்து அது கடந்த தொலைவு காலம் பத்து செகண்டு, எஸ் கண்டுபிடிக்க சொல்றாங்க. இதற்கு அந்த மூன்று இயக்க சமன்பாடுகள்ல ஒரு சமன்பாட்டை பயன்படுத்தணும். S equal to U T plus half A T square. அப்ப பார்த்தீங்கன்னா யூ வந்து ஜீரோ, அப்படி அதனால இது ஃபுல்லாக ஜீரோ ஆயிடுச்சு. ஒன் பை டூ இன்ட்டு ஃபோர் நாலு இன்ட்டு பத்து ஸ்கொயர், பத்து ஸ்கொயர் பண்ணால் நூறு. அப்போ இந்த ரெண்டு இந்த நாலையும் அடிச்சா ரெண்டு ரெண்டு நாலு. அப்போ ரெண்டு பெருக்கல் நூறு ஈக்குவல் டு இரநூறு மீட்டர். இது ஒரு முக்கியமான சம்ம, அடிக்கடி கேட்குறாங்க. அடுத்து மூணாம் பாடத்துல ஒரு முக்கியமான கணக்கு. பாதரசத்தின் அடர்த்தி கொடுத்துட்டாங்க பதிமூணாயிரத்தி அறநூறு கிலோகிராம் மீட்டர் கியூப். அதனுடைய ஒப்படர்த்தி ரிலேட்டிவ் டென்சிட்டியை கண்டுபிடிக்க சொல்றாங்க. அப்ப கணக்கிலே கொடுத்துட்டாங்க பாதரசத்தின் அடர்த்தி பதிமூணாயிரத்தி அறநூறு. அப்ப நீரின் அடர்த்தி ஈக்குவல் டு ஆயிரம், அது வந்து கான்ஸ்டன்ட், மாறவே மாறாது. அடுத்து ஒப்படர்த்தி ஈக்குவல் டு பாதரசத்தின் அடர்த்தி வகுத்தல் நீரின் அடர்த்தி. அப்ப பதிமூணாயிரத்தி அறநூறு ஆயிரத்தால வகுத்தா என்ன வரும்னா அந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும், ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்ப ஒப்படர்த்தி ஈக்குவல் டு பதிமூணு புள்ளி ஆறு வரும், அலகு இல்லை. இது ஒரு முக்கியமான கணக்கு.
அடுத்த கணக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் மரக்கட்டை ஒன்று நீரில் மிதக்கிறது எனில் தோற்ற எடையை காண்க. ஆக்சுவலாக அதனுடைய தோற்ற எடை வந்து ஜீரோ தான். அதுக்கு என்ன பண்ணணும், இந்த ரெண்டு ரீசன் எழுதணும். மிதக்கும் பொருளானது மேல் நோக்கிய உந்து விசையை உணர்கிறது. அப்புறம் மிதக்கும் பொருளின் உந்து விசை அப்பொருளின் எடைக்கு சமம். அதனால தோற்ற எடையின் மதிப்பு ஜீரோ ஆகும். இது எதுனா போதும், இதுக்கு டெரிவேஷன்லாம் எதுவும் இல்லை. அடுத்து ஒரு முக்கியமான கணக்கு அடிக்கடி கேட்குறாங்க. அணியன் நிறையன் கொடுத்துருவாங்க. என்ன கண்டுபிடிக்கணும்? எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கணும். அணியன் மூணு, நிறையன் ஏழு. அணியன் கொடுத்துட்டாங்கன்னா அதுதான் எலக்ட்ரானுக்கு வரும், எலக்ட்ரானுக்கு வர்றது தான் புரோட்டானுக்கு வரும். அப்போ மூணுன்றதால எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் மூணு, புரோட்டான் எண்ணிக்கையும் மூணு. இப்போ நியூட்ரான் மட்டும் என்ன பண்ணணும்னா நிறையன்லேருந்து அணி எண்ணை கழிக்கணும். அப்போ ஏழுல மூணு போச்சுன்னா நாலு. இதுதான் இந்த கணக்கும் கேட்குறாங்க. அதே மாடலில் வேற ஒரு கணக்கு, அணி எண் தொண்ணூற்றி ரெண்டு, நிறையன் இரநூத்தி முப்பத்தெட்டு. அப்போ எலக்ட்ரான் அணி எண்ணுக்கு வர்றது தான் வரணும் தொண்ணூற்றி ரெண்டு. புரோட்டான் அதே தான் வரும், எலக்ட்ரானுக்கு வர்றது தொண்ணூற்றி ரெண்டு. நியூட்ரானுக்கு மட்டும் நிறையன் மைனஸ் அரி அணி எண் ஈக்குவல் டு இரநூத்தி முப்பத்தெட்டில் தொண்ணூற்றி ரெண்டு போச்சுன்னா நூற்றி நாற்பத்தி ஆறு. இந்த கணக்கெலாம் நல்லா பார்த்துங்க. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.